துலா லக்னம். இந்த துலா லக்னத்துக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மருத்துவம் சார்ந்த கல்வி, வெளிநாடு சார்ந்த கல்வி அப்படிங்கிறது பலன் கொடுக்கும். இந்த துலா லக்னக்காரங்களுக்கு வந்து இந்த வீடு வாங்குவதற்குண்டான யோகம் அப்படிங்கிறது சொல்லலாம். அங்காளி பங்காளிக்குள்ள பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது தீரக்கூடிய ஒரு காலமாக கண்டிப்பாக அமையும். பொதுவாகவே இந்த துலா லக்னக்காரங்களுக்கு குரு பகவான் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் கடந்த ஒரு வருஷமாகவே அஷ்டமஸ்தானத்துல இருந்து ஜாதகரை எந்த ஒரு செயலும் செய்ய விடாம தடுத்திருக்கும். அது வந்து எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டது, லாபம் சம்மந்தப்பட்டது, வருமானத்துல தடை, குடும்பத்துல பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். இது தற்போது விலகக்கூடிய ஒரு காலமாகவே அமையும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை பிரிவு இருந்தாலுமே ரெண்டு பேரும் ஒரு கோவிலில் வச்சு பேசி தீர்ப்பது அப்படிங்கிறது சரியாக இருக்கும். குழந்தை பாக்கியத்திற்குண்டான ஒரு காலம் அப்படிங்கிறது சொல்லலாம். ஸோ அதை மிஸ் பண்ணிட வேண்டாம் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். துலா லக்னம் அக்ஷய லக்னமாக யாருக்கு செல்கிறதோ, அக்ஷய ராசியாக யாருக்கு செல்கிறதோ என்ன பண்ணுங்க அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிறது பண்ணுங்க. எப்போதுமே உங்க கையில வந்து கொஞ்சம் தேன் பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. தினமும் ஒரு சொட்டு தேன் அப்படிங்கிறது சாப்பிடுங்க. லக்ஷ்மி நரசிம்மருக்கு நெய் தீபம் அப்படிங்கிறது போடுங்க. தேன் நெல்லிக்காய் வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக நீங்க சாப்பிடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது உங்களுக்கு உகந்த பரிகாரமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய மந்திரம் அப்படிங்கிறது சொல்லுங்க. வயிறு சார்ந்த உபாதைகள் இருக்கிறவங்களுக்கு விரதம் இருப்பது அப்படிங்கிறது சிறப்பு. அது செய்து வாருங்கள், நல்ல பலனை கொடுக்கும். Vrichigam லக்னம் அக்ஷய லக்னமாகவோ அக்ஷய ராசியாகவோ யாருக்கெல்லாம் போகுதோ இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லலாம். அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நம்ம பலப்படுத்தணும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஐந்தாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கொஞ்சம் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். மாசா மாசம் இந்த பௌர்ணமி நாள்ல குலதெய்வத்துக்காக ஆத்துல ஒரு விளக்கேத்தி அதுக்கு கொஞ்சம் நேவேத்தியம் பண்றது அப்படிங்கிறது சிறப்பு. குலதெய்வம் போக முடியாதவர்களுக்கு சீதகமாக இருக்கும், இல்லைன்னா ஏதாட்டி நிகழ்வு நடந்திருக்கும், அதனால எங்களுக்கு குலதெய்வத்துக்கு போக முடியாதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ வீட்டில இருந்து விளக்கேற்றி ஒரு வெத்தலை பாக்கு வச்சு நேவேத்தியம் பண்ணாலே போதும். நேவேத்தியம் பண்ணணுங்கிறது வெத்தலை பாக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க, அது மாத்திரம் போதும். இந்த வருமானம் சார்ந்தது, குடும்பம் சார்ந்தது அப்படிங்கிறது லாபமாக அமையும். இந்த நான் வந்து பிஹெச்டி படிக்கணும்னு நினைக்கிறேன், ரிசர்ச் ஓரியன்டாக படிக்கணும்னு நினைக்கிறேன், கடந்த ஒரு வருஷமாகவே அதற்குண்டான செயல்கள் எனக்கு தடைப்பட்டதுன்னு யார் நினைக்கிறீங்க நினைக்கிறீங்களோ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதற்குண்டான காலம் அப்படிங்கிறதை சொல்லலாம். இந்த ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட கல்வி பலன் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி முயற்சிகளில் லாபம் அப்படிங்கிறது இருக்குது. வீடு சார்ந்த நிகழ்வுகள், கட்டின வீடாகவே வாங்க, ஃப்ளாட் சிஸ்டம் அப்படிங்கிறது வாங்கினாலே உங்களுக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம்.
அதே மாதிரி குழந்தைகள் மூலமான லாபம் அப்படிங்கிறது இருக்கும். குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்ததுன்னா அதற்காக முயற்சி பண்ணுங்க. தற்போது ஒரு அனுகூலமான சூழ்நிலை. ஏன்னா குழந்தைகள் நமக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். அவங்களுடைய வெளிநாட்டு கல்வி, வெளியூர் கல்விங்கிறது இதன் மூலமாக ஏற்படும். குழந்தைகளுக்கு ஏதாட்டி சேர்த்து வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலத்தில் சேர்த்து வைக்கலாம். தந்தையுடன் கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது வேண்டாம். அப்பா என்ன சொன்னாலும் கேட்டுக்கலாம். அதே மாதிரி பெரியவங்களுடைய சொத்தை தற்போது எழுதி வாங்க வேண்டாம். முன்னோர்கள் சொத்து யாராட்டி கைமாற்றி விடுறாங்கன்னா இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத மாத்திரம் புரிஞ்சுக்கோங்க. அதில் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஆரம்பித்து விட்டு பின் மறுபடியும் அதை நிறுத்துறது அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஒரு வருஷத்துல முதுகு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி பிளட் சர்க்குலேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். வாக்கிங் அப்படிங்கிறது அடிக்கடி போகணும். கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உங்களுக்கு ஒரு கொடுக்கும். இந்த கால் வந்து எந்திரிக்கும் போது கொஞ்சம் வலிக்குது, அது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு தான் அதுக்கப்புறம் எந்திரிக்க முடியும். பிளட்டு வந்து க்ளோட் ஆயுதுன்னு சொல்லுவாங்க. அந்த கால் சதை பிரட்டல்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு இருக்கும். இந்த செருப்பு வந்து முள் வச்ச செருப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் போடுங்க. கோவிலுக்கு போகும்போது செருப்பு போடாமல் போவது அப்படிங்கிறது மிக சிறந்த பரிகாரம் அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த ஒரு வருஷ காலம் குருவுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக லக்ன அன்பர்கள் கண்டிப்பாக கோவிலுக்கு போனீங்கன்னா தட்சணை போடும்போது பிராமணர்களுக்கு இல்லைன்னா கோவில் பூஜாரிகளுக்கு தட்சணை போடும்போது ஒரு பத்து ரூபா போட்டீங்கன்னா இருபது ரூபா கூட போடுங்க. குழந்தைகளுக்கு அடிக்கடி சாக்லேட் வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கிடையாது, எந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி. அந்த உணவு, இந்த இனிப்பு, அதுவும் மஞ்சள் கலரில் லட்டுன்னு சொல்லுவோம், எதை வாங்கி கொடுத்தாலும் அங்கே உங்களுக்கு மகிழ்ச்சியை தருமானா மகிழ்ச்சியை தரும். வீடு கட்டுவதற்கான சுப விரயம் செய்யக்கூடிய ஒரு காலம், அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மனம் வந்து எப்போதுமே முடிவெடுக்கிறதுல ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பெரியவர்களிடம் கேட்டு முடிவெடுப்பது அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். திருமண நிகழ்வுகள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். Dhanusu லக்னம் அக்ஷய லக்னமாகவோ அக்ஷய ராசியாகவோ யாருக்கெல்லாம் இருக்குதோ, நீங்க வந்து இந்த Dhanusu லக்னக்காரங்களுக்கு குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல நிலையில இருக்கிறாருன்னா கண்டிப்பாக நல்ல நிலையில இருக்கிறாரு. கடந்த ஒரு வருஷமாகவே உங்களுக்கு எப்படி இருக்கும்னா வீட்டில் ஏதாட்டி பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதே மாதிரி வண்டிகளில் ஏதாட்டி பிரச்சனைகள், நோய் சம்பந்தப்பட்டது ஏதாட்டி ஒரு நோய் படுத்தின்னு இருக்கும். அதுக்காக நம்ம மருந்து மாத்திரைகள் அப்படிங்கிறது சா சாப்பிட்டுன்னு இருப்போம். இன் இப்போது இந்த குரு பயிற்சியினால் அந்த நிலை அப்படிங்கிறது அங்கே சேஞ்ச் ஆகுது. பார்த்தீங்கன்னா ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலம். கல்வி சார்ந்தது அப்படிங்கிறது யோகமாக இருக்கும். வீடு மனைகளால் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். அதே மாதிரி வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உகந்த காலம் இந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த குரு பகவான் உங்கள் லக்னத்திற்கு பெரும் கடனை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைத்து கொடுப்பாரு அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நண்பர்கள் வெளிநாட்டுக்கு போவதற்குண்டான உரிய காலம். தொழில் வந்து மாற்றம் செய்வது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். நோய் சார்ந்தது, அதாவது அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படக்கூடியது. நீரினால் உபாதை அப்படிங்கிறது இருக்கும். உணவு வகைகளில் கொஞ்சம் மாற்றம் அப்படிங்கிறது தேவை. தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய ஒரு காலம். உணவுகளில் கொஞ்சம் உழ உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது தேவை. இந்த இந்த தூக்கம் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்திருக்கும். இனி வந்து ஒரு நிம்மதியான தூக்கத்தை இந்த குரு பகவான் தருவாரானா தருவார். ஏன்னா நோயினால தூக்கம் இல்லை, நோய்க்காக செலவு பண்ணோம் அப்படிங்கிறது இருக்கும். தற்போது அந்த நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் தே மாற்றம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த துலா லக்னம் அக்ஷய லக்னமாகவோ அக்ஷய ராசியாகவோ யாருக்கெல்லாம் இருக்குதோ முயற்சிகளில் லாபம், நம்ம போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மை, அதே மாதிரி அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம்னு சொல்லலாம். வெளிநாடு போகாதவர்களுக்கு தற்போது நண்பர்கள் மூலமான ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ள ஒரு தன்மை, தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் இருக்குது. கவலைப்பட தேவையில்லைன்னு சொல்லலாம். இந்த Dhanusu லக்னக்காரங்களுக்கு எப்போதுமே வீட்டில் வந்து ஒரு புல்லாங்குழல் வாங்கி வைக்கிறது, ஒரு பூட்டு சாவி வந்து சுவாமி முன்னாடி வாங்கி வைக்கிறது அப்படிங்கிறது வாங்கி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லாபமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நன்றி.